முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சு பின்னீனானே முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே வச்சது போக்காணாம நானே தேடுறேன் ரசி தூங்காம ராகம் பாடுற நான் படிக்கும் மோகனமே நான் படித்த சீதனமே தேன் படிச்ச பாத்திரனை சரமே கண்டது என் நாற்று கண்ணீரில் நாற்று காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி வலிக்குதா மாமா நீ படுத்து தூங்கு மாமா நான் கால அமைக்க விடுற நீர் மேலும் பக்கம் நாந்தி திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அச்சனையும் நீயாலும் நெஞ்சுக்குள்ள நீங்க